இயக்குனர் ராசு ரஞ்சித் இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ட்ரைபல் ஹார்ஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் பாராசூட். இதில் கிஷோர், கிருஷ்ணா, காளி வெங்கட் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பாராசூட் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். எனக்கு ஃபர்ஸ்ட்டு இந்த வெப் சீரிஸ்க்கு வந்து எனக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு, இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து ஸ்ரீதர் சார் தான் ரீசன். அவர் தான் வந்து பிச்சைக்காரன் 2 ரிலீஸ் ஆகிருந்தது. அப்போ அந்த சாங் பார்த்துட்டு அவர் வந்து இதுக்கு கூப்பிட்டுருந்தார். அவருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். அதை அக்செப்ட் பண்ணதுக்கு என்னுடைய ப்ரொடியூசர் கிருஷ்ணா சாருக்கு ரொம்ப thanks. இந்த கண்டென்ட்டாக ஃபஸ்ட்டு கேட்கும்போது எனக்கு மற்ற படக வாய்ப்பெலாம் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு வந்து இதோட கண்டென்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, இது ஓகே, இது கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஸோ கண்டென்ட்டாக ரொம்ப சின்னது, ஆனால் இதை படமாக பண்ணும்போது வெளியே நமக்கு அந்த பட்ஜெட் கிடைக்குமானா அது கிடைக்காது. படமாக இதை கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் வந்து கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அது கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக இதில் வந்து டைரக்டர் அவர் ஒரு பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கர். எப்படி சொல்கிறது, இந்த ஷார்ட் டைமில் இதை முடிக்கணும் அப்படின்னா வந்து கரெக்டான ஆள் வந்து ரஞ்சித் அவர் கரெக்டாக பண்ணியிருந்தார். நீங்கள் ரைட்டிங் சைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட்டாக அந்த கிளைமேக்ஸ் எல்லாமே வந்து ஸ்ரீதர் சார் வந்து அவர் ஃபஸ்ட் டைம் என்கிட்ட கதையாக சொல்லும்போதே எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்துருச்சு. ஓகே, இது எப்படி இருந்தாலும் கிளைமேக்ஸ் வந்து கண்டிப்பாக அது நிறுத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால தான் கிளைமேக்ஸ்லாம் வந்து நாங்கள் எங்கேயும் காம்ப்ரமைஸே ஆகலை. ஈவன் கிருஷ்ணா சாரும் சரி, கண்டிப்பாக இதெல்லாம் தேவை அப்படின்னா அதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அதனால தான் எங்களால் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ண முடிஞ்சது. அதுக்கு அவரும் ரீசன். அடுத்தது பசங்க, சான்ஸே இல்லை. அந்த காட்டுக்குள்ளெல்லாம் ஷூட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த டைம்லலாம் வந்து அங்கெல்லாம் மழை பெஞ்சு பயங்கர ஒரு வெட்டான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து பசங்களை ஓட விட்டு எடுக்கணும், எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதில் கிம்பல் எடுத்துகிட்டு போகிறவங்களே 2-3 வாட்டி விழுந்துட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அங்கே பசங்க வந்து மிட் நைட்டில் ஒரு 1:30 மணி 2 மணி அந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சுருந்தாங்க. சீரியஸாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, இந்த டிக் சொல்லணுமா இல்லை கொஞ்சம் டைம் எடுத்து போகலாமா அப்படின்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் சான்ஸே இல்லை. அடுத்தது கனி மேம். கனி மேமுடைய ரோலுக்கு வந்து ஆப்ஷனே இல்லை. ஆக்சுவலாக அவங்க மட்டும்தான் அதை வந்து பக்காவாக பண்ண முடியும். அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருந்தாங்க, சான்ஸே இல்லை. கிஷோர் சார் சொல்ல தேவையில்லை, அப்படியே எல்லாருக்கும் ஃப்ரேம் வச்சுட்டே இருப்போம். கிஷோர் சாருக்கு ஒரு ஃப்ரேம் வச்சோம் அப்படின்னாலே அது ஒரு வேறு ஃபீலில் இருக்கும். அவர் திரும்பி இப்படி ஒரு லுக்கு பார்த்தாருனாலே நான் ஏதோ படத்தில் ஸ்க்ரீனில் பார்ப்பேன்ல, அந்த ஃபீல் வரும், அப்படி இருக்கும் அவரோட லுக்கு.
இதில் ரொம்ப பெரிய ஆடடு, அதாவது ஃபஸ்ட்டு இந்த போலீஸ் கேரக்டருக்கு வந்து யாருமே இல்லை, யார் பண்ணலாம் அப்படின்லாம் இருந்துச்சு. ரொம்ப சின்ன ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் பெருசாக இதுவாக இல்லை. ஆனால் அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ரோலு. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா காரில் ட்ராவல் ஆகும், அதில் 4 டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ட்ராவல் ஆகும் ஒரு காரில், அப்படி ஒரு இருக்குது. அப்போ வந்து அதில் ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு இன்னொரு கேரக்டர் வேணும். அந்த போலீஸ் கேரக்டர் வந்து முக்கியமான ரோல் தான் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கு ஆப்ஷன் வந்து கிருஷ்ணா சார் வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ரோல் வந்து சூப்பராக ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய ப்ளஸ், சூப்பராக பண்ணியிருந்தீங்க சார், சான்ஸே இல்லை. அது அப்புறம் எடிட்டர் சார் செம்மையாக பண்ணியிருந்தார். அதாங்க பாருங்க, நல்லா பண்ணியிருக்கோம். எங்களுடைய ஒர்க் எல்லாத்தையும் நல்லா கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் thanks. ரொம்ப ஹாட் ஸ்டாரில் வந்து கார்த்தி, பிரதீப் சார், இவங்களுக்கெல்லாம் மீட்டிங் போகும்போது ஒரு ஒரு வாட்டியும் அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு இது நிறைய ஃப்ரீடம் இருந்துச்சு. இதெல்லாம் பண்ணுங்க, ஓகே, பட்ஜெட்டாகவும் சரி டைமாகவும் சரி நல்லாவே கொடுத்தாங்க. இது வந்து படமாக பாசிபிள் இல்லாத விஷயம்தான் இந்த பட்ஜெட்டுக்கு. எத்தனை ப்ரொடக்ஷன் வந்து இதுக்கு ரெடியாக இருக்கும்னு தெரியாது. அது வந்து ஹாட் ஸ்டாரும் நம்ம கிருஷ்ணா சார்னால தான் இது பாசிபிள். ரொம்ப thanks எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks sir, நன்றி.
வணக்கம். எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க, அதனால் அதை பற்றி நிறைய நான் சொல்ல வேண்டியதில்லை. இது வந்து ஒரு எனக்கு இங்கே இருக்க நிறைய பேருக்கு நடந்த, நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நடந்த ஒரு எமோஷனலான லைவான விஷயம்தான். அதனால் ஈஸியாக எல்லார் கூடயும் கனெக்ட் ஆகிடும். ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு நேஷ்னல் இஷ்யூவாக கொண்டு போயிட்டு கன்சியூம் பண்ணியிருக்கோம். அது நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. எல்லாருமே கிளைமாக்ஸ் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிருஷ்ணா சார் வந்து நம்ம போயிட்டு இந்த படத்தில் வந்து அவங்க போலீஸாகவே பண்ணதில்லை, அதுலேயும் டிராஃபிக் போலீஸாக பண்ணதே இல்லை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. கனி மேடம் வந்து அவங்க குக்கு வித் கோமாளி, அது தவிர அவங்க சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. அந்த ரெண்டும் இல்லாத ஒரு புது கனி மேடம், ஒரு அம்மா இதில் நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அவங்க ரொம்ப என்னென்னு சொல்ல முடியல, ரொம்ப பிரமாதமாக அந்த கேரக்டர் இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் அவங்க பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அந்த எமோஷ்னலாக டப்பிங் வரைக்கும் அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. கிஷோர் சார் வந்து கிளைமாக்ஸில் வந்து இப்படி அவங்க இதுக்கு முன்னாடி எந்த படத்தில் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனால் நம்மளை எல்லாரையும் ரொம்ப அழ வச்சிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் அவங்கள வந்து நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். சூப்பராக இருக்குது சார். மற்றபடி டெக்னீஷியன், ஆர்ட் டைரக்டர் வந்து அவங்க இந்த படத்தில் எதுவுமே எக்ஸஸாக தெரியாத லெவலுக்கு ஒரு இயல்பான ஒரு வீட்டையும் ஏரியாவையும் காமிச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
எடிட்டர் சைடு வந்து கேட்கவே தேவையில்லை. அவங்க ஏற்கனவே நிறைய படங்கள் சீரீஸ்லாம் நிறைய ஹிட் பண்ண ஒரு எடிட்ரு. அவங்க இந்த கதைக்கு என்னவோ பிரமாதமான ஒரு எடிட்டிங் கொடுத்துருக்காங்க. அதே போல் இவர் நம்ம பிரதர் டேஞ்சர் மணி அவங்களும் வந்து அதுக்கு தேவையான ஆக்ஷன் வந்து கோரியோ ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நம்ம ஓம் பிரதர் வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஒரு படம் இந்த பிச்சைக்காரன் 2ல் வந்து ஒரு சாங் வந்து ரொம்ப அந்த ரெண்டு குழந்தைங்களை வச்சு அவ்வளோ நல்லா ஃபீல் குட்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒரு அந்த சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப நம்ம பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சிரும் அந்த மாதிரி இருந்தது. அந்த ஒரு இது வந்து இந்த படத்துக்கு தேவைப்பட்டது லைவாக. அது அவங்க இந்த படத்துலையும் வந்து எந்த லெவலுக்கு வந்து இது ஒரு யதார்த்தமான ஒரு லைவான நம்ம கூட வந்து ஈஸியாக வந்து இது பண்ணக்கூடிய ஒரு படமாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks உங்களுக்கு. அப்புறம் வந்து டைரக்டர் அவங்க வந்து எனக்கு ஏற்கனவே தெரிஞ்சவங்க தான், ராஜு ரஜித். அவங்க ஏற்கனவே வந்து டைட்டில் வின்னர் இதில் சீசன் 5 நாலு இயக்குநர்களில், அப்புறம் வந்து அறிந்து தீதும் நன்றுன்னு ஒரு படம் ஒன்று ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் வந்து அவங்க இப்போ ஒரு ரைட்டர் வந்து நம்ம ஒரு மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணி ஒரு எமோஷ்னலாக ஒரு விஷயம் எழுதியிருந்தோன்னா அதை வந்து எக்ஸாக்டாக அந்த ஃபீலோட வந்து ஸ்க்ரீனிங் கொண்டு வர்றது வந்து பெரிய விஷயம். அதை வந்து ரொம்ப சூப்பராக அவங்க பண்ணியிருக்காங்க. அது என்ன எமோஷ்னல் தேவைப்பட்டுச்சோ, என்ன இருந்ததோ, ஸ்க்ரீன் பேப்பரில் என்ன இருந்ததோ அதை வந்து அவங்க ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குது. ரொம்ப thanks brother. அப்புறம் நான் வேறு யார்கிட்டன்னு தெரியல, இதை விட நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும் கிருஷ்ணா சாருக்கு. இந்த கதையை வந்து கிருஷ்ணா சார்கிட்ட போய் சொன்னேன். அவங்க கேட்டு அடுத்தது வந்து ஹாட் ஸ்டார் கொண்டு போனாங்க. ஹாட் ஸ்டார்லேருந்து இப்படி ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் கொடுப்பீங்க, இது வந்து இவ்வளோ தூரம் வந்து வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் பண்ணால் பெருசாக தான் பண்ணுவீங்க, பெருசாக ரீச் ஆகுங்கிறதுலாம் முன்னாடி தெரியும். ஆனால் இது வந்து நேரடியாக இருந்து அனுபவிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மொத்தமாக நான் வந்து எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். யாரையாவது விட்டுருந்தா தப்பாக நினச்சிக்காதீங்க. கிருஷ்ணா சாருக்கும் ஹாட் ஸ்டார் டீம் உங்கள் எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. Okay, thank you.
ரொம்ப அழகாக வந்துட்டு இந்த படத்தை வந்து வந்திருக்கு. எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். சூப்பராக வந்திருக்கு, எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பாருங்கள். Okay, thank you so much.
So web series ஆக்சுவலாக இப்போ ரொம்ப நாள் இந்த ட்ரெண்டு மாறிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து சுழல், வதந்தி இதெல்லாமே நான் தான் பண்ணேன். ஸோ அந்த ஜோன்லேருந்து பார்க்குறப்ப இது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட். அதெல்லாமே கொஞ்சம் டார்க் ஜானரு. இது வந்து கிட்ஸோட வேர்ல்டு. இது மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை கேட்குறப்பயே ஸ்ரீதர் சார் வந்து ஃபஸ்ட்டு சொன்னார், லைன் சொன்னார், ஃபுல் கதை சொன்னார். அது ஆக்சுவலாக விஷுவலாக ரொம்ப நல்லா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ எமோஷ்னலாக நல்லா கனெக்ட் ஆகிருந்தது இந்த ஷோ. அகெயின் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸ், எஸ்பெஷலி கிட்ஸ் சொல்லவே வேணாம், பயங்கரமாக பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும். So watch and enjoy. Like இதுதான் ஃபஸ்ட் ஷோ எனக்கு ஹாட் ஸ்டாரில். பட் then hot ஸ்டார்லேருந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டு இருந்துச்சு ஒர்க் பண்ணுற ஜேர்னிலேயே. So again thanks.